பாரதிதாசன் பல்கலைக்கழகம் திருச்சி 38வது பட்டமளிப்பு விழா வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் சீக்கிரமே நடைபெறுகிறதா வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தாங்க. பல்கலைக்கழகத்தில் 38வது பட்டமளிப்பு விழா நடைபெற இருப்பதால் முனைவர் பட்டம் பெற்று தகுதி பெற்ற மாணாக்கர்கள் பல்கலைக்கழக இணையதளத்தில் தனியாக கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து, ஸோ ஏற்கனவே வந்து நாங்கள் கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த இதில் வந்து தேர்வு நெறியாளர் பாரதிதாசன் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் மாதம் 2023 16/8/2013 2023லேயே வந்து இதை அனுபவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தாங்க. அது மாதிரி 2023 தரத்தேர்வில் முதலிடம் பெற்ற மாணவர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட பட்டச்சான்றிதழ் விண்ணப்பத்தையும் வந்து இதே தேதியில் கேட்டிருந்தாங்க. நவம்பர் 2022க்கு முன்னாடி தேர்ச்சி பெற்ற மாணவர்களும் நவம்பர் 2022, ஏப்ரல் 2023 இந்த தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற பட்டம் பெற தகுதியுள்ள இளநிலை, முதுநிலை, ஆய்வியல் நிறைஞர், பட்டயம், சான்றிதழ் படிப்பு மாணவர்களும் தொலைதூர மற்றும் ஆன்லைன் கல்விக்கான CDOE மாணவர்கள் உட்பட அவர்களுக்குரிய பட்டச்சான்றிதழ் விண்ணப்பங்களை பல்கலைக்கழக இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யப்பட்ட உரிய கட்டணத்துடன் அதை வந்து பூர்த்தி செய்து விண்ணப்பத்தினை தாங்கள் பயின்ற கல்லூரி அல்லது நிறுவனங்கள் தொலைதூரம் மற்றும் ஆன்லைன் மையத்துக்கான மையம் வாயிலாக தேர்வு நெறியாளர் அலுவலகத்திற்கு 15/9/2023க்குள் கிடைக்க பெறுமாறு கிடைக்க அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் 31/7/2023க்கு இதை வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ பழைய தொலைதூர கல்வி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட ஆளுகைக்குட்பட்ட கல்லூரிகள், துறைகள், தொலைதூர கல்வி மற்றும் ஆன்லைன் கல்வி மையம் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் UG, PG, MPhil, PhD இவங்களுக்கான அனைத்து தரப்பினருக்கான பட்டச் சான்றிதழ் கட்டணத்தை தேர்வு கட்டணத்தோடு மாணவர்களை செலுத்தி, அதை ஏற்கனவே செலுத்தியிருந்தீங்கன்னா இப்போ திருப்பி நம்ம செலுத்த தேவையில்லை. பூர்த்தி செய்த பட்டச் சான்றிதழ் விண்ணப்பம் கட்டணம் செலுத்தி ரசீது நகல் உரிய இணைப்புகளுடன் இவ்வுலகத்திற்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறத வந்து சொல்லி வச்சுருந்தாங்க. இப்போது லேட்டஸ்ட்டான நியூஸ் என்ன அப்படின்னா, கடந்த 2 வருடங்களாக சொல்லப்போனால் வந்து 2021க்கு அப்புறம் டிசம்பர் மாதத்தில் தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நடக்கவே இல்லை. 2022, 23 இந்த 2 வருடங்கள் சரியாக முழுமை பெற்று இந்த 2 வருடத்தில் பட்டமளிப்பு விழா நடக்கலை. PhD முடித்து அந்த எம்ஃபில் முடித்தவங்க இவங்களுக்கெல்லாம் முடித்தது தான். அதுக்கடுத்து தான் கல்லூரிகளுக்கு வந்து இளநிலை, முதுநிலை இந்த காலகட்டத்தில் நடக்கும். 2022, 23, 23, 24, 2021, 22 இந்த 3 கல்வியாண்டுகளுக்கான இளநிலை பாடங்களுக்கான நிறைய பட்டமளிப்பு விழா நடைபெறாத இருப்பதால் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, இப்போ PhD முடித்த மாணவர்கள் அங்கே கான்வொகேஷனுக்காக ரெடியாக இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. Dear student and research scholar, greetings from Bharathidasan University. We are happy to inform that 38th annual convocation is to be scheduled on 2/1/2024 at the Convocation Hall, Bharathidasan University. As a graduate to receive the degree in person, you are requested to make your presence in the university on the mentioned Date, information regarding invitation, seat arrangement, visitor pass will be sent to you by the following mail அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் இதற்கு முன்னாடி வந்து இப்போ நான் ஒரு இது நம்ம சுற்றறிக்கை படித்தோம் இல்லையா, அந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்ட மாணவர்கள் அனைவருக்குமே வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டி இப்போ பட்டமளிப்பு விழாவுக்கான தேதியை சொல்லியிருக்காங்க. ஸோ பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் ஆய்வியல் நிறைஞர் படித்தவங்க, அதே மாதிரி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் PhD முடித்த மாணவர்கள், அதே மாதிரி அதே பல்கலைக்கழகத்தில் அந்த யூஜி பிஜி பல்கலைக்கழகத்தில் யூஜி பிஜி டிபார்ட்மெண்ட்டில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கான்வொகேஷனுக்கு வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. 2/1/2024 அன்னைக்கு நடக்க இருக்குது. ஸோ அந்த தேதியை இப்போ சொல்லிட்டாங்க, எந்த நேரத்தில் இன்ஃபர்மேஷன், இன்விடேஷன், அது இல்லாமல் சீட் அரேஞ்ச்மெண்ட் உங்களுக்கு என்ன, உங்களோட விசிட்டர் பாஸ், இது எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண உங்கள் மெயில்லையே நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். இந்த இன்ஃபார்ம் பண்ண இந்த மெயில் ஐடியை நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இப்போதைக்கு மெயிலில் இது மாதிரி ஒரு மெசேஜ் வரல அப்படின்னா யூனிவர்சிட்டி நீங்கள் தயவு செஞ்சு இப்போ தொடர்பு கொண்டு அதுக்கான டோல் ஃப்ரீ நம்பர்லேயோ இல்லை நீங்கள் இப்போ இன் பர்சனாக நீங்கள் போகிற மாதிரி இருந்தாலும் போய் விஷயத்தை நீங்கள் கன்வே பண்ணி உங்களோட பதிவு செய்யப்பட்ட PhD, especially நான் வந்து PhD கேண்டிடேட்ஸ்க்கு தான் சொல்கிறேன், பல்கலைக்கழக முனைவர் பட்டம் பெறும் ஆய்வியல் மாணவர்கள் எல்லாருமே முடித்து இப்போ பட்டம் மட்டும் பெற இருக்கும் மாணவர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா நீங்கள் டைரெக்டாகவே யூனிவர்சிட்டியில் வந்து இதை இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர்ட் மெயில் ஐடி நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அந்த மெயில் ஐடிக்கு ஏற்கனவே உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும். ஸோ இந்த 2024 புத்தாண்டுக்கு மறுநாள் பார்த்திங்கன்னா 2/1/2024 அன்று உங்கள் அனைவருக்கும் பட்டம் வழங்க இருக்கிறது. ஸோ இந்த முக்கியமான செய்தியை வந்து நீங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. எல்லாருக்கும் இது வந்து இப்போ யூனிவர்சிட்டி வந்து அஃபிஷியலாகவே இதை வந்து இந்த நியூஸை வந்து இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே இதை சொல்லியிருக்காங்க. மேலும் இதுக்கு அடுத்தது வந்து சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு, ரிகார்டிங் இன்விடேஷன் இருக்கட்டும், இல்லை விசிட்டர் பாஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அடுத்தடுத்தது என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக நாங்கள் சொல்லிடுறோம் அப்படிங்கிறதையும் அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஏற்கனவே ரிஜிஸ்டர்ட் மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க, உங்கள் மெயில் ஐடி மூலமாகவே உங்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கேதர் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த வருடத்தில் PhD ஏற்கனவே பட்டம் பெற தகுதியுள்ள, ஏற்கனவே ஃபீஸ் எல்லாம் கட்டின முடித்த PhD முடித்த எல்லாருக்கும் வந்து இந்த 2/1/2024 அன்று பட்டம் வழங்க பாரதிதாசன் யூனிவர்சிட்டி முடிவு செய்திருக்கிறது. ஸோ அதனால் இந்த நியூஸ் வந்து எல்லாருக்குமே வந்து மெயில்லையும் இல்லை உங்களுக்கு ஃபோன்லேயோ ஏதோ ஒரு இதில் மெசேஜாவோ உங்களுக்கு வந்து இது ஃபார்வர்ட் ஆகிடும். நீங்கள் இந்த இதை முடிவு பண்ணி இதுக்கப்புறம் வந்து கல்லூரிகள், எல்லா கல்லூரிகள், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட எல்லா கல்லூரிகளையும் UG PG பட்டம் பெற தகுதியுள்ள மாணவ மாணவர்களுக்கு அனைவருக்கும் வந்து பட்டமளிப்பு விழா நடைபெற இருக்கிறது.
அதனால் சர்க்குலர் அண்ட் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் University 38th annual convocation notification அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த நோட்டிஃபிகேஷனில் உள்ளதான் நம்ம இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மேலும் நீங்கள் வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம எல்லாமே நம்ம மேக்ஸிமம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த 38வது கான்வொகேஷன் இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருந்தோம். How to fill convocation application, degree application இதெல்லாமே நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதெல்லாமே மேக்ஸிமம் வீடியோவாகவும் நம்ம போட்டு வச்சுருந்தோம். இதெல்லாம் வந்து நீங்கள் நிறைய பேர் உங்களோட சப்போர்ட் மூலமாக நீங்கள் காமிச்சது மூலமாக தான் நாங்கள் நிறைய வீடியோஸ் இது ரிலேட்டடாக நாங்கள் போட்டுட்ருக்கோம். பிஹெச்டி அப்டேட்டுக்கான வீடியோவும் நம்ம பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் இப்போ ஏற்கனவே கொடுத்துருந்த இந்த நோட்டிஃபிகேஷனுக்குள்ளதையும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம சர்க்குலர்ஸு, நோட்டிஃபிகேஷன் இல்லை எக்ஸாம் ரிலேட்டடாக உள்ள எல்லா மெசேஜஸுமே நம்ம ரெகுலராக நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே நம்ம ஷேர் பண்ண சேனலோட இப்போ நான் ஏற்கனவே போட்ட வீடியோ எல்லாமே இந்த வீடியோ கீழே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. இது எஜுகேஷன் சேனலுங்கிறனால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் இதை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூஜிசி எம்ஃபில் ப்ரோக்ராமை வந்து இந்த வருடத்துலேருந்து மாணவர் சேர்க்கையை நிறுத்தினதுலேருந்து எல்லா வீடியோவும் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். நீங்கள் அதையும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சிஎஸ் பொன்கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த உள்ள அப்டேட் எல்லாமே குயிக்காக நாங்கள் போடுறோம். இது மட்டும் இல்லாமல் TRB update அதுன்னு நம்ம எல்லாமே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களோட சப்போர்ட்டை, உங்களோட ஆதரவையும் எப்பயும் கொடுங்க. Thank you so much for your support. Thank you.